அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அவர்கள் அதை பற்றி இயேசுவிடம் சொன்னார்கள். ஆண்டவரே, பரிந்துரை ஜெபமும் திருமுன் எவ்வளவு வல்லமையானது. சீமானுடைய மாமியார் காய்ச்சலாய் இருப்பதை உம்மிடம் கூறுகின்றனர். வயதான அந்த தாய் அனுபவிக்கும் வருத்தங்களை கண்டு அவளுக்கு நீ நலம் தந்தீர். ஆண்டவரே, எளிய வேண்டுதலை புறக்கணிக்காத கடவுளாக இருக்கிறீர் சுவாமி. ரசம் தீர்ந்து விட்டது. கானா திருமண வீட்டில் ஏற்பட்ட குறை இது. ஆனால் வரப்போகிற மிகப்பெரிய அவமானம். தாய் மரியா இதை கண்முன் கொண்டு உம்மிடத்திலே பரிந்து பேசுகிறார். அவரின் எளிய மன்றாட்டை நீர் புறக்கணிக்கவில்லை. ஆண்டவரே, இன்றும் என்றென்றும் தியான மையங்களில் பரிந்துரை ஜெப குழுக்கள் மக்களின் தேவைகளை ஒப்புக்கொடுத்து பெரிய அளவிலே ஜெபித்து ஆசீரை பெற்று கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் எங்களை சார்ந்தவர்கள் தேவையில் இருப்பவர் நலன்களுக்காக உம்மிடத்தில் விடாது நாங்கள் ஜெபிக்கவும், அவர்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் உம்முடைய பாதத்திலே நம்பிக்கையோடு நாங்கள் ஒப்புக்கொடுக்கவும் எங்களுக்கு தேவையான ஆற்றலை தாரும் சுவாமி. தகப்பனே, இன்னும் முதியோர் இல்லங்கள், ஆதரவற்ற இல்லங்கள், அநாதை இல்லங்களிலே கவனிப்பாரற்று இருக்கிற அனைவருக்காகவும் வேண்டுகிறோம். ஒவ்வொருவருக்கும் பூரணமான உடல் ஆரோக்கியத்தை தேவரீர் தந்தருளும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.